என்றும் உள்ள தென்தமிழ் என்று கம்பனும் உன்னை கூறிவிட்டான். யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி என்று பாரதியும் உன்னை கூறிவிட்டான். தமிழுக்கு அமிர்தென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசனும் உன்னை கூறிவிட்டான். உன்னை எப்படி அழைப்பேனோ, என்னவென்று அழைப்பேனோ, உண்மையை சொல்லட்டுமா, உள்ளதை சொல்லட்டுமா? அன்னை தமிழே, ஆவில் கலந்தவளே, என்னுள் வளர்பவளே, என்னை வளர்த்தவளே. தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் தமிழர்களுக்கு அடுத்த வணக்கம். சொக்க வைக்கும் சொல்லழகும் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேராற்றல் கொண்டு நாக்கிற்கு சலங்கை கட்டி நாட்டியமாடும் தமிழைப் போல விளங்கிக் கொண்டு தன்னுடைய சொல்லால் தன்னுடைய நா பேச்சால் நமிதாவையே நடனமாட வைத்த நடுவர் அவர்களே,
இது எப்ப நடந்துச்சு? நமிதாவை நடனம் ஆட வச்சது?
என் அணியில் பேச அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தேவன்களே, எதிரணியிலே அமர்ந்திருக்கக்கூடிய மூதேவிகளே, தருமபுரி தருமபுரி மாவட்டத்திலே
மூதேவினா என்ன அர்த்தம் தெரியுமா தம்பி?
மூன்று தேவிகள்.
ஆ, மூன்று தேவிகள்.
அததான்
அதை தான் நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. தம்பி வந்து மூன்று தேவிகளை தான் மூதேவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஏமகுட்டீர் கிராமத்திலே கணவன்களை வீட்டிலே சமைக்க வைத்துக் கொண்டு கோவிலை பட்டிமன்றம் பார்க்க வந்திருக்கக்கூடிய பெண்களே, இந்தியாவினுடைய நயாகரா நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய புண்ணிய நதியுமான காவிரி கங்கை அமர்ந்திருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்திலே தருமபுரியினுடைய அங்கமாகவும் ஏமகுட்டியினுடைய சிங்கமாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய ஏமகுட்டியில் வாழ் ஆண்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கனிவான வளமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உருக உருத்தாக்கிக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஒண்ணு இல்லைங்க, இந்த மூணு பேர் பேசினாங்க. எந்த பெண்ணாச்சும் அங்க எந்திரிச்சு போய் மைக் சவுண்ட் வச்சாங்களா?
ரெண்டு பேர் தான் பேசியிருக்காங்க.
ஆ சரி, இந்த ரெண்டு பெண்கள் பேசினாங்க. எந்த பெண்களாச்சும் அங்க போய் மைக் சவுண்ட் வச்சாங்களா? யாரும் இல்ல. அங்க போய் மைக் அட்ஜஸ்ட் பண்ணது ஒரு ஆண், நான். இது கூட பரவாயில்லைங்க. இந்த மூணு பேர் பேசினாங்களே நடுவுல, ஒண்ணு இல்ல, இந்த மூணு பேர் பேச வந்திருக்காங்க. முப்பது ஆண்களை ஒரு ரூமுக்குள்ள வச்சு பூட்டுங்க, பின்னு போட்டா கூட சத்தம் வரும், சத்தம் வரும். ஆனா இந்த மூணு பேரும் வெளியில வச்சு விடுங்க. இந்தியா ஏன் வல்லரசு ஆகலன்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடுவர்களே, கலைசெல்வி அம்மா சொன்னாங்க,
பேச்சு பேசுறதுக்கும் இந்தியா வல்லரசு ஆகுறதுக்கும் என்ன தம்பி லிங்க் போடுறீங்கன்னு புரியல.
இல்ல இதுல யார் மகிழ்ச்சியா இருக்கா? ஆண்கள் மகிழ்ச்சியா இருந்தா இந்தியா எப்பவே அப்துல் கலாம் இருக்கும்போதே மகிழ்ச்சியா இருக்கு, இது வல்லரசு ஆயிடுக்கும்.
இப்ப இந்தியா வந்து எந்த பொசிஷன்ல இருக்குதுன்றது உனக்கும் தெரியும்.
பெண்கள் இந்தியா மக்கள் தொகையில அதிகமா இருக்கு, அதுவும் பெண் குழந்தைகள் தான் அதிகமா இருக்காங்க. பெண்கள் என்னைக்கு வாய் அடிக்கிறாங்களோ அப்பதான் பக்கத்துக்காரன் தன்னுடைய நாட்டை அடக்குவான். இதை யாரும் மறுக்க முடியாது. நடுவர்களே, ஒண்ணு இல்லைங்க, கலைச்செல்வி அம்மா பேசுனாங்க, ஆண்கள் ஆரோக்கியமா இருக்கணும், நாங்க விரதம் இருக்கிறோம், வரலட்சுமி விரதம் இருக்கிறோம். அதெல்லாம் பொய். அந்த அம்மா சாப்பிட்டு குண்டா இருக்கிறதால டயட் மெயின்டைன் பண்ணுது, வேற ஒண்ணும் இல்ல.
அப்புறம் இன்னொன்னு கேட்டாங்க, ஆண்கள் ஏதாச்சும் விரதம் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. எங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு தியாகத்தை கொடுத்துட்டோம், இதுல எங்க நாங்க போய் விரதம் இருக்கிறது? அப்புறம் இன்னொரு பாட்டு ஒண்ணு பாடினாங்க, அத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச வாடியம்மா. அந்த சோறு ஆக்கி வச்சு பாடினதே ஒரு ஆண் தான். அந்த இடத்துல கையை கட்டி வேடிக்கை நின்னது ஒரு பெண். இது கூட பரவாயில்லைங்க. எங்க என்ன சொன்னாங்க, இங்க தேவேந்திரன் சார் அவங்க வீட்டு பண்டிகைக்கு போனாங்க. உண்மையிலேயே போனாங்க. அந்த அம்மா விதவிதமா சமைச்சாங்க. சமைச்சிட்டு நாங்க சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க இருந்து தெரியுமா, வயித்தாலையும் பேதிலையும் போய் தருமபுரி ஜிஹெச்ல இருந்தோம். இதுல எங்க இருந்து இங்க ஆண்களுக்கு மகிழ்ச்சி? இது கூட பரவாயில்ல. நடுவர்களே, என்ன சொன்னாங்க, செல்வ பூங்கோதை மேடம் சொன்னாங்க, வீட்டுல நாங்க காய் கட் பண்றோம். காய் மட்டுமா கட் பண்றீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டத்துல புடவை எடுத்து கொடுக்கலன்னு கணவனையே கட் பண்றீங்க. அப்புறம் இது கூட பரவாயில்லைங்க, துணி கடையில நாங்க யாருக்கு துணி எடுக்கிறோம்? நாத்தனாவுக்கு எடுக்கிறோம், மாமியாருக்கு எடுக்கிறோம். உண்மைதாங்க எடுக்கிறீங்க. நாத்தனாவுக்கு இருநூறு ரூபாய்க்கும் உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கும் எடுக்கிறீங்க. என்ன? அப்படி இன்னொன்னு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, என்ன இந்த அம்மா கையில குழந்தை வச்சிருக்கு, அந்த அம்மா கையில குழந்தை வச்சிருக்கு, ஆண்கள் என்ன வச்சிருக்கீங்க? வீட்டுல அடுப்படியில சமைக்க வச்சு சொல்லிட்டு அந்த அம்மா குழந்தைய வச்சு நீங்க பட்டிமன்றம் பாக்குது. அப்புறம்
ராம், ஒரே நிமிஷம், கொஞ்சம் எல்லாரும் அப்படி வந்து உட்காருங்கம்மா, கஷ்டமா இருக்குது, ரொம்ப நேரமா நிக்கிறீங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வந்து குழந்தைங்களோட நிக்கிறீங்கம்மா, அப்படி வந்து உட்காருங்க.
அப்புறம் நடுவர்களே, செல்வ பூங்கோதை அம்மா பேசும்போது இறுதியா சொன்னாங்க, பண்டிகை காலங்களிலே மகிழ்ச்சியா இருப்பது ஆண்கள் தான் என்று அடிச்சு கூறுகிறேன். என்னைக்குமே அடிச்சுதான் நீங்க சொல்றீங்க. ஆமா நடுவர்ல ஒண்ணு இல்லைங்க. மதியம் கலைசெல்வி அம்மா என்ன பண்ணாங்க, செல்வ மாளிகை நகைக்கடையில இருந்தாங்க. ஏன்னா உண்மையிலேயே செல்வ மாளிகை நகைக்கடை ஒரு நல்ல குவாலிட்டியான நகைக்கடை, அங்க இருந்தாங்க. அப்ப அவங்க வீட்டுக்காரர் வெளியே நின்று இருந்தாரு. நான் யதார்த்தமா அங்க அந்த வழியா போகும்போது அவங்க வீட்டுக்காரரை பார்த்தேன். சார் நல்லா இருக்கீங்களான்னு. எங்க சார் அந்த அம்மாவை கட்டிட்டு நல்லா இருக்கிறது, உள்ள போயிருக்கு. எவ்வளவு நேரமா இருக்கீங்க சார்? நாங்க சார் நான் காலையில பத்து மணிக்கு வந்தேன், இப்ப சாயந்தரம் அஞ்சு மணி, இவ்வளவு நேரம் இங்கதான் சார் இருக்கேன். ஏன் சார்னு கேட்டேன். இல்ல அந்த அம்மா நகையை பார்க்க போனாங்க, நான் இங்க வெறும் டீ சாப்பிட்டு கிடக்குறேன். சரி நானும் அவரும் போய் டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். அந்த அம்மா உள்ள அறுபறையா ஓடி வந்தாங்க. ஏங்க இங்க நகை சரியில்லை, நம்ம வேற கடைக்கு போறாங்க என்னாங்க. அப்ப இவ்வளவு நேரமா என்னம்மா வாங்கிட்டு இருந்த? ஏங்க நகையை போட்டு பார்க்க வேணாமா? இந்தியாவிலேயே நகையை போட்டு பார்த்து பத்து மணி நேரமா இருந்த ஒரே அம்மா கலைச்செல்வி அம்மா. ஆமா நடுவர்களே, இது கூட பரவாயில்ல. நானும் தேவேந்திரன் சாரு அவங்களுடைய மனைவி எல்லாம் காஞ்சிபுரத்துல அத்திவரதர் நாற்பத்தி எட்டு நாள் தண்ணியில இருந்து வெளியே வச்சாங்க. அப்ப எல்லாம் பார்க்க பிறந்தோம். பார்க்கும்போது தேவேந்திரன் சார் ஒரு செல்போன்ல இவர் வீடியோ எடுத்திருந்தாரு. அப்போ திடீர்னு கூட்டத்துல செல்போன் காணாம போயிடுச்சு. அவரு நானும் பதறி அடிச்சு தேடுறோம், சாரும் விழுந்து விழுந்து தேடுறாரு. கடைசியில ஒரு வகையில செல்போன் கிடைச்சிருச்சு. ஆனா அவங்களுடைய மனைவி காணாம போயிட்டாங்க. சார் நானும் கேக்குறேன், சார் உங்க மனைவி காணோம் சார். சார் விடுங்க சார், கடவுள் இப்பதான் நல்ல வழியை காட்டியிருக்கான், கொஞ்ச நேரமா சந்தோஷமா இருக்குங்க.
இது கூட பரவாயில்லைங்க. அது காஞ்சிபுரத்துல இருக்கும் அந்த அம்மா சொல்லுது, எங்க நாற்பத்தி எட்டு நாள் அத்திவரதருக்கு நாற்பத்தி எட்டு புடவையை வாங்கணுங்க, நீங்க போய் ஏடிஎம்ல அமௌண்ட் எடுத்துட்டு வந்துருங்கன்னாங்க. உடனே எங்க அண்ணா சொன்னாரு, சரிம்மா, ஏம்மா நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு அத்திவரதர் மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிடுவாரு, நீயும் போற மாதிரி இருந்தா சொல்லுமா, நான் நாற்பத்தி எட்டு புடவை எடுத்து கொடுக்குறேன்னாரு. இது கூட பரவாயில்லைங்க. இந்த பெண்கள் பேசணும்னா இந்த ரெண்டு பேர் ஏதோ ஒண்ணு பேசிட்டு போயிருந்தா புடவைக்குன்னே ஒரு பண்டிகை வருங்க. ஆனா உண்மையிலேயே இந்தியாவிலேயே பாராட்டணும்னா யாரை தெரியுமா பாராட்டணும்? துணிக்கடையில இந்த புடவையை எடுத்து போடுறான் பாருங்க, அவனை தான் பாராட்டணும். ஆமா, அவருதான், அவங்கள தான் பாராட்டணும். ஒண்ணு இல்லைங்க, குமாரசாமி பட்டிமன்ற குமாரசாமி பேட்டை பட்டிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி செல்வ பூங்கோதை அம்மா அவங்க வீட்டுக்காரரை கூட்டு துணி கடைக்கு போச்சு. அப்போ ஐம்பத்தஞ்சு புடவையை எடுத்து போட்டிருக்கான், இது சரியில்லை அது சரியில்லைன்னு. இது கூட பரவாயில்லைங்க, ஏப்பா இந்த பார்டர் கிழிச்சு அந்த புடவைக்கு கிழிச்சு தைச்சு கொடுன்றாங்க. ஆமா, இது கூட பரவாயில்ல, இந்த பூவை பிச்சு அந்த புடவையில ஒட்டி கொடுன்றாங்க. கடைசியில அவங்க வீட்டுக்காரர்ட்ட வந்து, ஏங்க இந்த கடை வேணாம் வேற கடைக்கு போலாங்கன்னாங்க. நான் போய் இந்த துணி எடுத்து போட்டவன்ட்ட கேட்டேன், ஏம்மா ஏப்பா தம்பி அஞ்சு மணி நேரமா அந்த புடவைக்கு அந்த பொம்பளைக்கு ஐம்பத்தஞ்சு புடவை எடுத்து போட்டேன், உனக்கு கோபமே வரலையாப்பா, அந்த அம்மா வேணான்ட்டு போயிடுச்சுன்னு. இல்லைங்க, என்ன கூட பரவாயில்ல, அஞ்சு வருஷமா அவங்க வீட்டுக்காரர் எப்படிதான் அந்த அம்மா கிட்ட ஓடி ஆடுவாருன்னு நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு. ஆமாங்க,
கூடிய சீக்கிரம் உனக்கும் அந்த கவலை வரும், வாழ்த்துறேன் மகனே.
இது கூட பரவாயில்லைங்க. இந்த பண்டிகை பக்கம் வந்துட்ட போறோம், இந்த மனைவிமார்கள்லாம் கணவன்மார்கள்ட்ட, எங்க தலைவர் எங்க கத்திட்டு கிடக்குறாருல அவருடைய ஆதங்க நான் சொல்றேன். மனைவிமார்கள்லாம் கணவன்மார்கிட்ட போய் சொல்லுவாங்க, ஏங்க உங்க தங்கச்சி எப்ப இந்த பண்டிகைக்கு கூப்பிடாதீங்கன்னு கேட்பாங்க. ஏமா என்னாச்சுன்னு கேட்பாங்க. ஏங்க உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கலங்க. நம்ம என்னைக்கோ சொல்லியிருக்கோமா உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கலன்னு?
அது எப்படி சொல்லுவீங்க?
ஏங்க ஆப்பிரிக்கால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கிட்ட புருஷன் வாழ முடியாது. இது கூட பரவாயில்ல. ஏம வீட்டுல எங்க பங்காளிங்க நிறைய பேர் இருக்காங்க, மாமா மச்சாங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பண்டிகைக்கு ஒருத்தர் என்கிட்ட சொன்னது, பண்டிகை ஆரம்பிக்கும் போது மனைவி ஆசையா கட்டிட்டு கோவிலுக்கு போகணும்னு சொல்லி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தாரு. உடனே அவங்க மனைவி, ஏங்க என்னங்க சாமி கோவிலுக்கு போறோம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தீங்க, ஒரு சாமந்தி வாங்கிட்டு வாங்கன்னாங்க. உடனே அடுத்த நாள் போனோம், சாமிக்கு வைக்கிறதுக்கு ஒரு பத்து மூலம் சாமந்தி பூ வாங்கிட்டு வந்தாங்க. உடனே அந்த அம்மா கேக்குது, ஏங்க என்னங்க இன்னைக்கு போய் சாமந்தி பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, கூழ் எடுத்துட்டு போறோம் மல்லிகைப்பூ வாங்கிங்க தலைக்கு வைக்கணும்னு. சரி, அந்த ஆள் என்ன பண்ணாரு குழப்பத்துல அடுத்த நாள் மல்லிகைப்பூ ஒரு கூடியும் சாமந்தி பூ ஒரு கூடியும் வாங்கிட்டு வந்தார். இது நல்லா தானே பண்ணார். உடனே அந்த அம்மா கேக்குது, என்ன நீ எப்ப பார்த்தாலும் அந்த கடையிலேயே பூ வாங்கிக்கிற, அந்த பொம்பளைக்கு உனக்கு ஏதோ லிங்கா? பாட்டு இதுல ரெண்டு பேரும் பாட்டு பாடியிருக்காங்க பாருங்க ஒரு பாட்டு. ஆள்வதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே, ஆள்வதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே மனிதன் தாழ்வதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே மனிதன் தாழ்வதும் பெண்ணாலே, அழ்வதும் பெண்ணாலே, மனிதன் அழிவதும் பெண்ணாலே. இந்திரன் முதல் சந்திரன் வரை பெண் பெண் என்றாலே ஒரு பேதை. இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணால. அப்படி இருக்கும்போது இங்க ஆண்களுக்கு எங்கெங்க மகிழ்ச்சி? நடுவர்களே, ஒண்ணு இல்ல. பொதுவா பெண்கள் வீட்டுல சீரியல் பார்த்து அழுவாங்க. ஆனா எங்க ஆண்கள் எத்தனை பேர் கல்யாண சீரியல் பார்த்து அழுதுருக்காங்க தெரியுமா? இது எத்தனை பேருக்கு தெரியுது இல்ல? நடுவர்களே, ஒண்ணு இல்ல. ஆண் ஆண்கள்னாலே இட்லி மாதிரி ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருப்பாங்க. ஆனா பெண்கள் தோசை மாதிரி ஒரு பக்கம் வெள்ளையாவும் ஒரு பக்கம் தீஞ்சு போயும் கிடப்பாங்க. ஆமாங்க, ஆண்கள்னாலே பாவம். எங்க வாழ்க்கை என்னைக்குமே சோகம்தான். பெண்கள் ரெண்டு பேரும் பேசுனாங்க, நாங்க பண்டிகைக்கு வேலை செய்யறோம், காலையில அது பண்றோம், சாணியை வைக்கிறோம், சாணியில பூவை வைக்கிறோம், நீங்க செய்யற எங்களுக்கு வேலை தெரியாதா? உண்மையிலேயே இந்தியாவிலேயே பெண்களை மாதிரி யாரும் செய்யாத வேலை, கஷ்டமான வேலை, நூறு நாள் ஏரி வேலை. ஆமா ஆமா நடுவர்களே, ஒண்ணுல ஒரு சாமியார் இந்த பெண்கள் கிட்ட எல்லாம் திண்டாடிட்டு தனியா காட்டுக்குள்ள போறாரு. ஆனா அங்கேயும் பெண்கள் விடுறது இல்லைங்க. காட்டுக்குள்ள போய் அந்த சாமி கிட்ட கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. அங்க பாருங்க, மனுஷன் ஆண்களுக்கு எங்கெங்க இதுல மகிழ்ச்சி? நடுவர்களே, இறுதியாக ஒன்றே ஒன்று கூறி முடித்து விடுகிறேன். ஆஹ் நன்றி தலைவா. அவரு நிறைய அனுபவப்பட்டிருக்காரு பாவம். ஒண்ணு இல்லைங்க, எங்க தேவேந்திரன் சாரு போன பொங்கலுக்கு சரஸ்வதி அம்மாவை கூட்டிட்டு இங்க ஒரு து தருமபுரியில பிரபலமான ஒரு துணி கடைக்கு போனாரு. உள்ள போகும்போதே சரஸ்வதி அம்மா கையில ஒரு மல்லிகை துண்டும், தேவேந்திரன் ஐயா கையில ஒரு தொன்னையும் கொடுத்து அதுல அல்வாவும் கொடுத்து நீ அல்வா தின்னுன்னு கொடுத்துட்டாங்க. உள்ள போனா அவர் கையில கொஞ்சம் மிச்சரும் கொடுத்துட்டாங்க, மிச்சர் தின்னுங்க. அவரு தின்னுனே இருந்தாரு. அந்த அம்மா உள்ள போய் ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு புடவை எல்லாமே எடுத்துட்டாங்க. கீழே வரும்போது பில் கவுண்டர்ல தேவேந்திரன் சார் நின்று இருக்காரு. அப்ப அந்த பில்லு போறவன் நினைக்கிறான் அவரை பாவமா பார்த்து, ஏங்க ஐயாவுக்கு ஒண்ணும் எடுக்கலீங்களாங்க அப்படின்னது. உடனே அந்த உடனே சொல்லி, ஏங்க என்னங்க பண்டிகை நல்ல நாள், நீங்க போய் நீங்க எதுவும் எடுக்க வேண்டாமா, இந்தாங்க மிச்சம் காசுல போய் நீங்க ஒரு துணி எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி மிச்சம் காசு எவ்வளவு கொடுத்தது? நூறு ரூபா கொடுத்தது. ஆஹ் அனுபவம் பாருங்க, நூறு ரூபா கரெக்டா சொல்றாரு. அந்த நூறு ரூபாய்க்கு என்ன வரும்? தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவர் ஒரு லுங்கி எடுத்துன்னு வந்தாரு. பொங்கலுக்கு துணி வாங்க போய் ரம்ஜானுக்கு லுங்கி வாங்கின கதையாயிடுச்சு. நடுவர்களே, நீங்களும் ஒரு பெண் தான். ஏன்னா இங்க பட்டிமன்றம் இங்க பேசுறீங்க, உங்க வீட்டுக்காரர் வீட்டுல சமைக்கிறாரு, அது வந்த எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆக பண்டிகை காலங்களில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று மட்டும்தான் நீங்கள் கூற வேண்டுமே தவிர, இங்க ரோட்ல இத்தனை ஆண்கள் இருக்காங்க, ஆண்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இடத்தை விட்டு நாம தாண்ட முடியாது. நாங்க தாண்டிடுவோம், நீங்க நாலு பேரும் தாண்ட முடியாது, பாத்துக்கோங்க. விளைவு உங்களுக்கு. இந்த ஒரு அருமையான இந்த அருமையான அர்ஜுனன்களும் தர்மன்களும் கர்ணன்களும் நல்ல உள்ளங்களும் வாழக்கூடிய ஏமங்குட்டியூர் கிராமத்திலே எங்களுக்கு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த எங்கள் ஆண்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஹ் ரொம்ப அற்புதமான பேச்சு. அஹ் எப்படி நாலு பேரும் இங்கிருந்து தாண்ட மாட்டோம். பெண்களை தடுத்து நிறுத்துற சக்தி இன்னும் இந்த உலகத்துல இல்லை குட்டி, அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல. அப்படிலாம் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. நாங்க நினைச்சோம்னா உங்களை இங்க லாக் பண்ண முடியும். ஆனா எந்த பெண்ணும் அவளாகவே கட்டுப்பட்டு மனக்கட்டுப்பாட்டோட இருக்கிறவ தான் பெண். அவளை கட்டுப்படுத்தணும், அவளை அடிமைப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மிக சிறந்த பேச்சு. அஹ் ரொம்ப ஆண்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த புடவை கடையை வந்து விட மாட்டேங்கிற. கூடிய சீக்கிரம் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இவ்வளோ பேசுறேன்னா, தம்பிக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகல, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இவ்வளோ பேசுறேன்னா அடுத்த முறை பட்டிமன்றத்துல கண்டிப்பா உனக்கு கல்யாணம் ஆகி வேற எவ்வளோ பேசுவேன்னு இப்பவே நான் யோசிக்கிறேன். அடுத்ததாக ஒருவேளை கல்யாணம் மேரேஜ் ஆனா பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன், அமைதி ஆயிடுவாரு, பாத்துக்கலாம். ஆமா, அடுத்தது இல்ல பெண்கள்.